ஹாய்ங்க, வணக்கம். Welcome to Kamakshi antique. இந்த வாரம் கொஞ்சம் புழுங்கு பொருளும் கலைப்பொருளும் சேர்ந்து இருக்குங்க. இப்போ நான் போட்டிருக்கிற வீடியோக்கு எல்லா பொருளுக்கும் ஷிப்பிங் ஃப்ரீங்க, தமிழ்நாடு மட்டும், சரிங்களா? மற்ற ஸ்டேட்கெல்லாம் ஷிப்பிங் உண்டு. எல்லா பொருளுக்கும் ஷிப்பிங் ஃப்ரீ கொடுத்துருக்கேன். கொரியர் சார்ஜ் எங்களுடையது. நாம் முதல்ல பார்க்குறது ஒரு கருட சேவை. பெருமாள் மேலே இருக்கிற மாதிரி கருடன் தன்னோட தோளில் பெருமாளை தூக்கி வச்சிருக்காரு. சங்கு சக்கரத்தோட ரொம்ப அழகாக இருக்கார். கருடனும் ரொம்ப சின்னதுங்க. என்னோட பாருங்களேன், ரெண்டு விரக்கட்டை, அந்த மூணு இருக்குது இல்லையா நம்ம விரலில் மூணு பகுதி, அதில் ரெண்டு பகுதி அளவு தான் இருக்குது. அதில் எப்படி இவ்வளோ சந்திர பிம்பமாக செஞ்சாங்கன்றதே எனக்கு புரியலங்க. இவ்வளோ குட்டி, தங்கம்லலாம் செய்கிறாங்கன்னா அது விலை ஜாஸ்தி. இதில் செஞ்சுருக்காங்கன்னும் போது ரொம்ப அழகாக தான் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப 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 சின்னதுங்க அது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு வெண்கல சொம்புங்க. கலசத்துக்கு வைக்கலாம், தண்ணி குடிக்க வைக்கலாம், நீங்கள் எந்த பயன்பாடு உங்களுக்கு பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி உள்ள ஒரு சொம்பு, வெண்கலங்க, பிரான்ஸு. நாலு பாதம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த சதுரமாக நாலு பக்கமும் நாலு பாதம் இருக்கிற மாதிரி இருக்கும். இதோட வெயிட்டு கிட்டத்தட்ட ஒரு நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிட்ட, ஒரு கிலோக்கு நியர்பை இருக்குங்க. நல்ல வெயிட் உள்ளது. உயரம் பாருங்கள், ஒரு அஞ்சு இன்ச்சு, அஞ்சு டு அஞ்சரை இன்ச்சுக்குள்ளே இருக்கும், அவ்வளோதாங்க அது. இதோட ரேட்டு ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுங்க. ஒரிஜினல் பிரான்ஸு, நல்ல வெண்கலம் இது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நாலாயிரத்தி தொள்ளாயிரரூவா. ஷிப்பிங் ஃப்ரீங்க. கொரியர் நாங்கள் ஃப்ரீ பண்ணுறோம். அளவு பார்த்துக்கோங்க. நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. உங்களுடைய பேராதரவுக்கு என்றுமே நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். உடனே கேட்குறீங்க, விலையை விசாரிக்கிறீங்க. சிலர் பார்க்கறதுல தெரியல சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. அவங்களுக்கு உடனே நான் பதில் கொடுக்குறேங்க. உடனே பதில் கொடுக்க முடியலன்னா கொஞ்சம் நேரத்தில் கொடுத்துருவேங்க. அடுத்து நாம் பார்க்க பார்க்குறது கார்த்திகை வரதுனால கொஞ்சம் விளக்கெல்லாம் போட்டிருக்கேங்க. இது கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கிற விளக்குகள் தான், ரொம்ப வெயிட் கம்மி இல்லை, கம்மியாக இருக்கிற விளக்குகள். மூணு விளக்கும் சேர்த்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்க, ஆயிரத்தி இரநூறுபா. மூணு விளக்கும் செட்டு. செட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஃபஸ்ட்டு ஒன், இது ஆயிரத்தி இரநூறுபா. ரெண்டாவது செட்டு போடுறேன். இது ரெண்டு விளக்கு தான், ரொம்ப வெயிட்டாக இருக்கும், நல்ல வெயிட் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா, thousand nine hundred, two piece thousand nine hundred. நல்ல மாட விளக்குங்க இது. இப்போதைய விளக்கு கிடையாது, எப்படியும் ஒரு எண்பது தொண்ணூறு வருஷம் விளக்கு இது. அதனோட கணம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்கினவங்களுக்கெல்லாம் தெரியும். கமெண்ட்டில் போடுங்க, வாங்கினவங்க வாங்குறவங்கள ஊக்கப்படுத்துங்க.
இது ரெண்டாவது செட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. நீங்கள் செட்டு நம்பர் சொன்னீங்கன்னா நான் கரெக்டாக அனுப்பிடுவேன். இது செட்டு நம்பர் டூ. இப்போ அடுத்து போடுறது செட்டு நம்பர் த்ரீ. இதுலேயும் மூணு விளக்கு இருக்குங்க. இது எல்லாமே ஒன்று போல் இருக்குன்னா இல்லை, எதுவுமே ஒன்று போல் இருக்காது. கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். இது மூணு விளக்கும் சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாங்க. Thousand nine hundred. Third set thousand nine hundred. அடுத்ததாக நாம் பார்க்குறது சூரிய சந்திர விளக்கு, நாம விளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ள விளக்கு. இது ரெண்டும் சேர்த்து ஒரே மாதிரி இருக்குங்க. இது இதில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி போன தரம்லாம் வித்தியாசம் நிறைய இருந்தது. இந்த தரம் வித்தியாசமே இல்லை, நல்லா இருக்குது. ஆயிரத்தி எழுநூறுபா, தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடு. இப்போ நாம் பார்க்குறது ஒரு இது வெள்ளை பித்தளை கிடையாது, சில்வர் கோட்டிங் தான் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது பித்தளை தான். இந்த பாக்ஸ் ஒரு வித்தியாசமாக இருக்குது. நான் அளவு காட்டுறேன் பாருங்கள், அதுக்கப்புறம் சொல்லுங்கள். இது இதனோட உயரங்க, ஜூம் பண்ணி பாருங்கள். இதோட ரேட்டு நைன் ஹண்ட்ரடுங்க, தொள்ளாயிரம் ரூபா. இது பித்தளை தான். இது ஒயிட் ப்ராஸோ அப்படின்னு நினைக்காதீங்க. மேலே இருக்கிறது சில்வர் கோட்டிங். நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? பித்தளைனால் தான் இந்த ஒரு க்ரீனிஷ் கலராக இருக்குது. வேணுன்றவங்க கேளுங்க. நல்லா இருக்குங்க. ஒரு இதெல்லாம் ஒன்றும் இல்லை, குமிழ் முடிய ரொம்ப அழகாக இருக்குது. இது முந்தி கூட ஒன்று போட்டிருக்கேன் நான், யார் வாங்கினாங்கன்னு ஞாபகம் இல்லை. அடுத்ததாக நாம் பார்க்குறது சின்னதாக ஒரு வரி சொம்புங்க. இது வரி சொம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சின்னது. இதோட ரேட்டு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு, ஆயிரத்தி அறநூறுபா. ஹைட் பாருங்கள், டேபிள் மேலே தான் வச்சு காட்டியிருக்கேன் பாருங்கள். ஹைட் பார்த்துக்கோங்க. சின்னது தான், ஒரு மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு இருக்கும். கொஞ்சம் கனமாக இருக்கும், ரொம்ப கனமாக இல்லை. பூஜைக்கு பயன்படுத்தலாம். இல்லை மினி வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு அரிசி பானையாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதோட ரேட்டு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட், ஆயிரத்தி அறநூறு. டம்ளர் முந்தி போட்டிருந்தேன், நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இந்த தரம் பித்தளை டம்ளர் கொஞ்சம் கிடச்சிது. ஒன்று, ரெண்டு, இருங்க அது உங்களுக்கு தெரிகிற மாதிரி நான் இறக்கி விடுறேன். ரெண்டு, இது மூணு, அஞ்சு பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். நாலா அஞ்சு பீஸு. இந்த அஞ்சு பீஸும் சேர்த்து டூ தௌசண்டுங்க. இந்த அஞ்சு டம்ளரும் ஒன்றா சேர்த்து ரெண்டாயிரம் ரூபாய். வேணுன்றவங்க எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்றா தனியாக பிரித்து போட்டால் கொரியரும் ஜாஸ்தி ஆகிடுதுங்க. அதனால தான் உங்களுக்கும் ஒரு பயன்பாடாக இருக்கும். ஒரு அஞ்சு பேர் வந்தாங்கன்னா அழகாக காஃபி வச்சு கொடுக்கலாம். தேய்ச்சிட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், தங்கம் போல் இருக்கும். பழைய டம்ளர் இது. வெயிட் ரொம்ப இருக்காதுங்க, நார்மலாக தான் இருக்கும். இதில் செட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு டம்ளர் இருக்குது.
அடுத்து ஒரு செட்டு இருக்குது, அதை நான் காட்டுறேன் பாருங்கள். இது நாலு டம்ளர் தான். இது கொஞ்சம் கனமாகவே இருக்குங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நாலு பேர் இருந்தால் நாலு பேர் காஃபி குடிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். இதில் காஃபி க தாராளமாக குடிக்கலாங்க. ஹோட்டல்லெல்லாம் இதில் தானே கொடுக்குறாங்க. இது நாலும் சேர்த்து டூ தௌசண்ட், ரெண்டாயிரம் ரூபாய். நாலு டம்ளர் ரெண்டாயிரம் ரூபாய் இது. அது அஞ்சு டம்ளர் ரெண்டாயிரம் ரூபாய். வேணுன்றவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நல்லாயிருக்கும் பித்தளை, நல்ல பித்தளைங்க, பழைய பித்தளை இது. வாஷ் பண்ணால் அவ்வளோ பளிச்சுன்னு ஆகிடும். மொத்தம் ஒம்பது டம்ளர் இருக்குது. முதல்ல பார்த்தது அஞ்சு டம்ளரு ரெண்டாயிரரூவா. இது இப்போ பார்க்குறது நாலு டம்ளர் ரெண்டாயிரரூவா. இந்த வாரம் கொஞ்சம் விளக்கு திருவிழா மாதிரி ஆயிடுச்சுங்க. கார்த்திகை இல்லையா, பெரிய விளக்கெல்லாம் இருக்குது, எடுத்து போட முடியல. அது எடுத்து கொடுக்கணும், அதுவும் என்னால் எடுக்க முடியல. பரவாயில்ல, இருக்கிற விளக்குங்களை நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. இது நாலு டம்ளர் ரெண்டாயிரரூவா. அடுத்ததாக நாம் பார்க்குறது ஒரு பிடி வச்ச ஒரு வார்ப்பு விளக்குங்க. நல்லா கட்டியமாக இருக்குது. இது அந்த காலத்தில் மண்ணெண்ணெய் ஊற்றி பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ நல்லா பாலிஷ் பண்ணிட்டோ இல்லை அழகாக தேய்ச்சிட்டோ அவங்க ஷோக்கு பயன்படுத்துகிறாங்க. வேணுன்றவங்க கேளுங்க, எடுத்துக்கோங்க. இந்த பிடி விளக்கு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்க. பழசுங்க, ரொம்ப பழசு. நான் கழுவும் போதே ரொம்ப கலர் கம்மியாக இருந்தது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. நீங்கள் வேணால் இன்னும் ரெண்டு தடவை பாலிஷ் பண்ணிங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். பாலிஷ் பண்ண அவசியம் இல்லைங்க, தேய்ச்சாலே நல்லாயிருக்கும். இது கூம்பு மாடலுங்க. இதுவும் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு தான். இது நல்ல வெயிட்டாக இருக்குது. நான் இது போட்டிருக்கிற மூணு விளக்குமே தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் போட்டிருக்கேன். ஆயிரத்தி அறநூறுரூபா. நல்ல கனமாக இருக்குது. திருகும் இருக்குது இதில். ஒன்று ஒன்று டைட்டாக இருக்குது, ஒன்று ஒன்று கொஞ்சம் ஈஸியாக கழட்டுற மாதிரி இருக்குது. எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. இது ரெண்டாவது விளக்குங்க. நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிடி இருந்தது முதல் விளக்கு, இந்த கூம்பு மாடல் ரெண்டாவது விளக்கு. இது பழைய மாடல். இது நான் முந்தி பாலிஷ் பண்ணதெல்லாம் கூட போட்டிருக்கேன். இது ரொம்ப பழைய மாடல். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடு. இது மூணாவது விளக்கு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடு. இது பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் உள்ள ஒரு பானைங்க. வெண்கலம் தான் இது. வார்ப்பு வார்ப்பு வெண்கலம். சவுண்டு நல்லா வருது. தேங்காயை நல்லா இந்த கலசத்துக்கு வைக்கல. அதில் பாருங்கள், ஒரு டாட் காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா? அங்கே ஒரு தொலை இருந்தது. தொலைன்னா ஏதோ பேர் எழுதும்போது எட்நூறு கிராம் வெயிட் இருக்குங்க. இது எப்படி தொலை வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ பொருள் உள்ளே வைக்கும்போது குத்தி இருக்குது, அது ஒரு ஹோல் மாதிரி ஆயிடுச்சு. அது க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா இதோட ரேட்டே வேறு. இதோட rate four thousand seven hundred போட்டிருக்குங்க. இல்லைன்னா கலச சொம்பு இவ்வளோ பெருசு எட்நூறு கிராம் இந்த ரேட்டுக்கு வராது. Four thousand seven hundred.
வேணுன்றவங்க கேளுங்க, கால் பண்ண வா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய திரும்ப திரும்ப கால் வரும்போது வாட்ஸ்அப் அட்டன் பண்ண முடியாமல் போயிடுதுங்க. அதனால தான் சொல்கிறேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இதில் முழுக்க டிசைன் இருக்குங்க, உடம்பு முழுக்க டிசைன் இருக்குது. இதில் நல்ல மேட் ஃபினிஷிங்கோட ரொம்ப அழகாக இருக்குது அது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு நகைப்பெட்டிங்க. ரேர் மாடல். நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு. வெயிட்டும் கூட நல்ல வெயிட்டு இது. இது வெயிட்டு ஞாபகம் இல்லை, ஒரு கிலோ கிட்ட இருக்குதுன்னு நினைக்கிறேங்க, பார்த்துட்டு சொல்லலாம். ரெண்டு அறைகள் இருக்குது இதில். பேக் சைடில் எழுதியிருக்கேன். இது சரியாக தெரிய மாட்டேங்குதுன்னு நான் பின்னாடி எழுதி எழுதி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லா பக்கமும் பார்த்துக்கோங்க. இங்கே ஒரு ஈயம் பற்ற வைப்பு மாதிரி இருக்குது. ஆனால் ஈயம் அதில் ஜாயிண்ட் கிடையாது. ஏதோ பண்ணும்போது கொஞ்சம் அதில் பட்டு இருக்குது. கீயும் இல்லைங்க இதில். பிடி ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய ஜுவல்ஸ் வைக்கலாம் அந்த மாதிரி இருக்குது. நல்ல அமைப்பில் உள்ளது. அந்த காலத்து பெட்டி இது. இப்போ பெட்டி கிடையவே கிடையாது. இப்போ இந்த மாடலில் பெட்டிலாம் இல்லை. ஹேண்டில் பார்த்தாலே தெரியும் நமக்கு. காப்பர் ரிவீட் பண்ணியிருக்காங்க. ஹைட் ஒரு ரெண்டு இன்ச் இருக்குங்க. நல்லா தெளிவாக இருக்குது. ஆ அதில் போட்டிருக்கேன் பாருங்கள். முக்கால் கிலோ எழுநூற்றி ஐம்பது கிராம் இருக்குது. இதோட வெயிட்டு எழுநூற்றி ஐம்பது கிராம். அப்போ அந்த பெட்டி, இத்தனோட பெட்டி இவ்வளோ வெயிட் இருக்குன்னாலே யோசிச்சு பாருங்களேன், அது எவ்வளோ தேவைன்னு அதை பொறுப்பாக பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒரு பொங்கல் பானைங்க. பொங்கல் பானை நிறைய பேர் கேட்டுக்கிட்டே, நான் தூக்க முடியல என்னால், அதனால் நான் அங்கேயே வச்சுருக்கேன். ஒரு ஒன்றே முக்கால் கிலோ இருக்குது அது. ஒரு கிலோ எழுநூற்றம்பது கிராமோ எழுநூறு கிராமோ இருக்குது. நல்ல வெயிட்டு, பானை நல்லா இருக்குது. ஒரு அஞ்சு லிட்ரு அஞ்சு லிட்ரு நாலு லிட்ரு டு அஞ்சு லிட்ரு தண்ணி பிடிக்கும். எனக்கு எடுக்க முடியலன்னு அப்படி வச்சுருக்கேன். வேணுன்றவங்க கேளுங்க, போஸ்ட் வேணால் போடுறேன் நான். நீங்கள் கேட்டிங்கன்னா போடுறேன் ஃபோட்டோ. அது ஒன்றுக்கு மட்டும்தான், ஏன்னா நான் போட்டு எடுத்து வைக்க போகிறேன். அது தூக்கி எடுத்து கீழே வச்சு காட்ட முடியல, நான் ஃபோட்டோ எடுத்து வைக்கிறேன். ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த பானையோட விலை, நாலாயிரத்தி எட்நூறுரூவா. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு ரெண்டு பாத்திரம். இது முந்தி போட்டது தான், ஒருத்தவங்க கேட்டாங்க, அப்புறம் நானும் மறந்துட்டேன், அவங்களும் கேட்கவே இல்லை. இது ரெண்டும் சேர்த்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஆயிரத்தி ஐநூறுரூபா. ரெண்டு கிண்ணமும் ஒன்றா சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுரூபா. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஏக ஆர்த்திங்க. பழசு, அந்த ஜட முடிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முடிப்பை பார்த்தாலே நீங்கள் கண்டுபிடிக்கலாம் இது பழமையானதுன்னு சொல்லி. முதல் விளக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா விளக்கு ஏற்றும் போது இதை கூட கையில் முதல்ல இதை தான் ஏற்றிப்பாங்க. ஏற்றிட்டு ஒவ்வொரு விளக்காக ஏற்றுவாங்க. நாம் தான் கொஞ்சம் விளக்கு ஏற்றுறோம். இந்த கேரளா பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா தொங்கு விளக்கு, தஞ்சாவூர், கும்பகோணம் இங்கெல்லாம் நல்ல இந்த விளக்குகள் ஏற்றுறதுல ரொம்ப முதன்மையாக இருப்பாங்க. ஸ்ரீரங்கம், பெரிய பெரிய கோயில்கள்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பெரிய கோயில்கள்லேயும் அந்த விளக்குகள் ஏற்றுறதுல இந்த முதல் விளக்கு ரொம்ப முதன்மையாக இருக்கும். இதோட ரேட்டு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். விளக்கோட ரேட்டு, முதல் விளக்கோட ரேட்டு ஆயிரத்தி அறநூறுபா. அடுத்து நாம் பார்க்குறது ஓலைத்தட்டுங்க. இந்த தட்டு ஒன்று எட்டு இன்ச்சு ஒன்று ஏழரை இன்ச்சு அகலம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள். ஒரு பிளேட்டோட ரேட்டு டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்க. ஒரு பிளேட்டோட rate two thousand six hundred. லேசாக தான் இருக்கும் இது. அடுத்ததை நாம் பார்க்குறது ஒரு கடாய் மாதிரிங்க. மாவு பிசையலாம், வெண்கலம் தான் இது, பிரான்ஸு. நாலாயிரத்தி தொள்ளாயிரரூவா, ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். அடுப்புலேயும் வைக்கலாம், ஏதாவது வறுக்கணும் பொரிக்கணும்னா செய்யலாம், மாவு பிசையலாம், அப்படி வச்சுக்கலாம். அதுக்கு உங்களோட மல்டி பர்பஸ் தாங்க, எதுக்கு தேவையோ அதுக்கு வச்சுக்கோங்க. இதோட வெயிட்டு கூட அது பின்னாடி எழுதியிருந்தேன், இருங்க பார்க்கலாம், பின்னாடி பார்த்தா தெரியும். ஆ ஒரு ஒன்றரை கிலோ, ஒரு கிலோ ஐநூற்றம்பது கிராம் இருக்குது. ஒரு கிலோ ஐநூற்றம்பது கிராம் இருக்குது. அதோட ரேட்டு நாலாயிரத்தி தொள்ளாயிரரூவா. கூஜாங்க, இது முந்தி நான் போட்டிருக்கேன், நிறையா கூஜா விற்பனை ஆகிருக்கு. இது வாஷ் பண்ணி போட்டால், இப்போ வந்ததில் ஒன்று போட்டிருக்கேன். வாஷ் பண்ணி போட்டால் இன்னும் அழகாக இருக்கும். எனக்கு டைம் இல்லை, அதனால் அப்படியே போட்டிருக்கேன். எட்நூறு கிராம் இருக்குங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. எட்நூறு கிராம் இருக்குது, அதான் பின்னாடி எழுதி வச்சுட்டேன் நான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி. இந்த வாட்டி அனுப்புகிற எல்லா பொருளுக்குமே கொரியர் ஃப்ரீங்க. கார்த்திகை மாதத்துக்காக ஒரு ஃப்ரீ கொடுத்துருக்கோம் கொரியர். எந்த பொருளாக இருந்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ. அது திருகு வந்து கரெக்டாக உட்காருனாங்க, அப்போ தான் அது சரியாக அமையும். ஓரமாக இந்த மாதிரிலாம் வச்சோன்னா சரியாக அமையாது. கரெக்டாக வச்சு சரியாக மூடணும். அந்த நூல் அப்படின்னு சொல்லுவாங்க, கரெக்டாக அமையணும் அது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது, இது வரைக்கும் நான் போடலை, இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இதை போட்டிருக்கேன், காட்டுறேன் இருங்க. இது கடாய்ங்க, பித்தளை கடாய். நல்லா ஈயம் போட்டு மேட் ஃபினிஷிங்கோடு வந்திருக்கு. பிடியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பத்து இன்ச்சு இருக்குங்க அகலம், பத்து இன்ச்சு அகலம் இருக்குது. நல்லா ஒரு ஆறு பேர் இருக்கிறவங்க நல்லா வறுக்க பொறிக்க நல்லா வச்சுக்கலாம் இது. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா இதில் எழுதியிருந்தேன், இருங்க பார்க்குறேன், இல்லைன்னா நான் அவங்க கேளுங்க, அப்புறம் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. பிடியை பாருங்கள், பிடி எவ்வளோ கனமாக கொடுத்துருக்குறாங்க. இப்போல்லாம் இரும்பு கடாய்க்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அப்போ அப்படி தான் கொடுப்பாங்க இரும்பு கடாய்க்கு. அந்த மாதிரி நல்ல ஒரு காப்பர் ரிவீட் வச்சு அழகாக வச்சுருக்குறாங்க.
அது வெயிட் பார்க்குறதுக்காக இருக்கேன் ஒரு நிமிஷம். நல்லா இருக்குங்களா? அதையே பார்த்துக்கோங்க. அது பித்தளை கடாய். அடுத்ததாக நாம் பார்க்குறது ஒரு நகைப்பெட்டிங்க. இந்த நகைப்பெட்டியில் ரெண்டு தாழ்பால் இருக்கணும். ஒன்று தான் இருக்குது. மேலேருந்து மூடுற தாழ்பால் ஒன்று மிஸ் ஆகிருக்கு. இதனோட ப்ராப்ளம் என்னென்னவோ அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா வேணும்னா கேளுங்க, நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், இது ரெண்டு இருக்குது இல்லைங்களா? இது ஒன்று தான் மூடுறது இருக்குது, இன்னொன்று இல்லை, மிஸ் ஆகிருக்கு. உள் பக்கம் பாருங்கள், நல்லா அழகான பெட்டிங்க. பெட்டிக்கு எந்த குறையும் இல்லை. சைடில் தான் இது பாருங்கள். இது வந்து நகைகள் வைக்கிறதுக்கு ஒரு அறை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் வளையல் வைக்கிற மாதிரி ஒரு டிவைடர் கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு இடத்துல கொஞ்சம் டேமேஜ் இருக்குது, நான் காட்டுறேன் இருங்க, எடுத்துகிட்டு காட்டுறேன். உள்பக்கம் பார்த்தேன் நான். இந்த பாருங்கள், இது உடஞ்சிருக்கு. அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை, கரெக்டாக போய் உட்காருது அது. சரிங்களா? பெட்டி மரப்பெட்டி தான். மரப்பெட்டி மேலே பித்தளையிலையும் காப்பர்லேயும் தகடு வெஞ்சிருக்காங்க. வெய்தல்னு சொல்லுவாங்க இல்லையா, மேலே போர்த்தி பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளது இது. பாருங்கள், இடையில உள்ளது. இது இந்த இடத்துலையும் ஒன்று அந்த தகடு இல்லை. வேறு எங்கேயும் இருக்கான்னா டேமேஜ் இருக்கான்னா எனக்கு தெரியல. ரெண்டு இடம் இருந்தது, நான் உங்களுக்கு காட்டிட்டேன். இந்த அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வர வரைக்கும் அந்த தகடு இல்லை, மரம் தான் இருக்குது. இந்த முழுக்க மரங்க, மரத்தில் தான் செஞ்சது. மேலே சும்மா அந்த தகடு போட்டு அழகாக ஒரு அலங்காரத்துக்கு பண்ணியிருக்காங்க. பேக் சைடெல்லாம் கூட காட்டிடுறேன், நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேளுங்க, நான் உங்ககிட்ட பேசுகிறேன். நல்லா அழகாக இருக்குங்க. ஆனால் பல்லக்கு மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. கீழே ரோல் கொடுத்துருக்காங்க, நான் காட்டுறேன் இருங்க. இந்த பெட்டி நகர்த்துற மாதிரி ரோல் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே மூவிங்கில் இருக்குது, நல்லாயிருக்கு. அந்த ஒரு இடத்துல மட்டும் தகடு இல்லை. அது பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் என்ன கேளுங்க, நான் பேசுகிறேன் உங்ககிட்ட. மற்ற இடம் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. அளவு காட்டுறேன் இருங்க கொஞ்சம். இந்த பெட்டியை வச்சுட்டு நான் உங்களுக்கு அளவு காட்டுறேன். அதுவும் எங்கே பொசிஷன் கரெக்டாக வைக்கணுமோ அப்படி வச்சா தான் நிற்கிது. இப்போ நான் மாற்றி வச்சுருக்கேன், சரியாக நிற்கலை. அதை திருப்பி இந்த அறை இந்த பக்கம் வச்சா தான் கரெக்டாக போய் பொருந்துது. அது அந்த காலத்தில் நல்லா பொறுப்பாக அதோடு செய்யணும் அப்படின்னு செஞ்சுருக்காங்க. இந்த பெட்டியில் ஒரு தாப்பால் தாங்க இருக்குது. அளவு பார்க்கலாம். இப்போது உயரம் ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலே அகலமும் காட்டுறேன் உங்களுக்கு. இது உயரம். இது பார்த்திங்கன்னா இந்த கீழ் பெட்டியினுடைய அளவு, இது மேலே பெட்டியினோட பதினோரு இன்ச்சு பத்தரை இன்ச்சு வருதுங்க. வேணுன்றவங்க கேளுங்க, புக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் நம்பரை பதிவு பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸு யாருக்கும் எல்லாருக்கும் சேர்த்து ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you.